ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் பதினைந்து தேதி முதல் ஜூலை மாதம் பதினோரு தேதி வரை கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். கடகராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதற்கு முன்பு அஷ்டம சனியில் படாத கஷ்டங்கள் அனைத்தையும் கடகராசிக்காரர்கள் மொத்தமாக பட்டார்கள். நிறைய துக்கங்கள், தோல்விகள், அவமானங்கள், வெளியில சொல்லி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய இடங்கள்ல வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயே பிரிவினை. ஏன்னா நீங்க அத்தியாவசியமான விஷயங்களையே செய்யலையே, செய்ய முடியலையே, உங்கள் கூட எப்படி நான் குடும்பம் நடத்துவது இப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை பிரிவினையை நோக்கி எல்லாம் பயணம் ஏற்பட்டது.
நிறைய இடங்கள்ல என்ன ஆச்சு, குறிப்பாக அந்த பூசம் எங்கள் நட்சத்திரம், நாங்கள் போனது மோசம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய துக்கங்களையும் துரோகங்களையும் துயரங்களையும் இவர்கள் சந்தித்தார்கள். எப்படின்னா, இவங்க கூட பழகின நபர்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இவங்களை ஆசை காமிச்சு இவங்களுடைய எதிர்பார்ப்புகளை மேலும் மேலும் ஜாஸ்தி பண்ணி கடைசியில் அது அந்த விஷயம் சித்தியான பிறகு, ஓகே ஆன பிறகு இவர்களுக்கு அதற்குண்டான ஒரு பரிசுகளையோ இல்லை ஒரு ப்ரொமோஷனையோ ஒரு இன்க்ரிமெண்ட்டையோ ஒரு ஷேரையோ கொடுக்கவில்லை. ஆனால் நல்லா இவங்களை மாடு மாதிரி வேலை வாங்கினார்கள். இவங்களுக்கு வேற வழி இல்லை, வேறு இடத்தில் இவர்களால் சோபிக்க முடியாது, அடிப்படையான விஷயங்கள் கூட இவர்களுக்கு கிடைக்காது, ஒரு அடிமை என்னிடம் சிக்கிவிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த கம்பெனி நபர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை நடத்தினார்கள். அப்போ அஷ்டம சனி போயிருச்சு, அது பாக்கிய சனி ஆயிடுச்சு. இனிமே எனக்கு பெருசாக ப்ளஸ்ஸு வரலனாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு மைனஸ் வராமல் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த அதே நேரத்தில் இவர்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு மறைவு. அப்போ பணம் முடக்கம், வரவேண்டிய அந்த நல்ல விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் என்பது இவர்களுக்கு வரவில்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டால், ஜூன் மாதத்துக்கு பிறகு இவர்களுக்கு ராசியில் குரு வந்து அமர்ந்து திக்பலமாகவும், ராசிங்கிறது ஜென்ம கேந்திரத்தில் ஹம்ச யோகமாகவும் குரு பகவான் வந்து அமர்கிறார். அவர் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், வரவேண்டிய சம்பத்துக்களாக இருந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ அது வரைக்கும் என்ன நடக்கும், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிங்கும் பொழுது இவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தோம்னா சூரியன் மற்றும் செவ்வாய், இந்த ரெண்டு கிரகமுமே இவங்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று இந்த வீடுகளை கிராஸ் பண்ணும் பொழுது, அதாவது அந்த ஜூன் மாதம் வரை நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். மார்ச் மாதத்திலிருந்து ராகு தலைவிரித்து ஆடக்கூடிய காலகட்டங்களில் கூட அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை இருக்கிறது. அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வழக்கமாக கொடுக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸை கொடுக்காது. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆறாம் இடத்துக்கு மூன்றாம் இடமாக வருவதனால், ஆறாம் அதிபதியின் நட்சத்திரம் எட்டாம் வீட்டுக்கு வருவதனால் மறைமுகமாக இந்த ஆறு எட்டு தொடர்பு அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு சில திடீர் ராஜ யோகங்களையும் திடீர் வெற்றிகளையும் திடீர் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் ஜூன் மாதத்துக்கு பிறகு தனிச்சையாக செயல்படுவார், குருவின் பார்வையை இழந்து செயல்படுவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ராசியில் குரு வந்து அமர்ந்து ஒரு கவச்சமாக இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டனை குரு பார்க்க இருக்கிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு அந்த பாக்கியம் அப்படின்னு இவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ, அது சுபகாரியமாக இருந்தாலும், ஒரு இடம் வாங்குவதாக இருந்தாலும், இல்லை ஒரு வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், இல்லை ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும், அந்த பாக்கியம் அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர்களுடைய வார்த்தைகளை சுருக்கி விடுவார். ஓ, அதிகமாக பேச போவதில்லை கடகராசிக்காரர்கள். டாக்லெஸ் ஒர்க் மோர் என்று சொல்வதை போல் இவர்களுக்குண்டான விஷயங்களை, வீரியங்களை, வாய்ப்புகளை, இவர்களுடைய திறமைகளை இவர்களது வேலையில் காண்பிப்பார்கள். இவர்கள் மக்களை சென்று அடைவார்கள். இவர்களுடைய கான்செப்ட் எதுவாக இருந்தாலும், ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் பலருக்கு நடுவே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ பிரிவினையை நோக்கி பயணம் செய்த அந்த குடும்பங்கள்லாம் கண்டிப்பா ஒரு சுபகாரியங்களை எதிர்பார்த்து அதற்குண்டான விஷயங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக நடக்கும். குறிப்பாக அந்த இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அந்த ஜூன் ஜூலை மாதம் இந்த மாதிரி மாதங்களில் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய வாய்ப்புகள் இவர்களை தேடி வரும். கடகராசிக்காரர்கள் எங்கெல்லாம் மைண்டு ஆஃப்ல இருந்ததோ அதெல்லாம் ஆன் ஆகிவிடும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள், கரெக்டான லைஃப் பார்ட்னர் வந்து சேருவார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் இங்கே ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி ராசியில் வந்து அமர்ந்து ஒன்பதாம் வீட்டையே பார்ப்பதனால் வெளிநாட்டுக்கு போய் பிரச்சனைகள் இது நாள் வரை சிக்கி கொண்டிருந்த நபர்களாக இருந்தாலும், புதிதாக ஒரு வெளிநாட்டு பயணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவங்களுடைய முயற்சிகளில் சித்தி அடையும். அதாவது அதற்குண்டான வாய்ப்புகள் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ கடகராசிக்காரர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம், அங்கீகரிக்கப்படாத விஷயங்கள். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, ஒரு வெற்றி கிடைக்கிது, ஒரு சான்ஸ் கிடைக்கிதுன்னு சொல்லி இந்த எம்எல்எம், சிட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த ஒரு நபர் நாலு நபர்களை சேர்த்து விடுவது, அவர் நான்கு நபர்களை சேர்த்து விடுவது, இந்த மாதிரி அரசாங்கம் அங்கீகரிக்கப்படாத விஷயங்களை கையில் எடுத்து கொள்ளாமல் இருந்தால் அதுவே இவர்களுக்கு போதுமானது. வரவேண்டிய வருமானங்கள், சம்பத்துக்கள் கண்டிப்பாக இவர்களை தேடி வரும். இந்த வருடத்தில் இவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக அந்த துர்கா வழிபாடு செய்வது, வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வது நல்ல ஒரு மேன்மையை இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.